ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாரிகளை கட்டி கட்டி காட்டுறானப்பா. இதுகளும் ஏன்னு கை தட்டுதுகள், நடக்க விடுதுகள், சாரியை கட்டுறதை காட்டுதுகள்.
இல்லை, எனக்கு விஷயம் விளங்க இல்லை. புருவாரன்
உடுப்பு மாத்துறதை காட்டலாமோ சொல்லு, உடுப்பு மாத்துறதை வெளியில காட்டலாமோ?
என்ன கேவலம் கட்ட செய்யல, அது என்னத்தில் ஆடுறாங்க?
சிக்ஸ் அதான் என்ன விலங்கு இப்படி போனா என்ன?
என்னத்தில் வந்தது காட்டு எனக்கு என்னத்தில் வந்தது?
நாங்கள் என்ன நியூ இந்த வயசுக்கு பார்த்து ஒரு பிரயோசனம் இல்லை. நான் சொல்றது வந்து நியூயார்க்கா யாழ்ப்பாணமா இதில் கேட்குறேன்.
ஓ,
ஊரு கொண்டு ஒரு மரியாவன கா எங்கட கலாச்சாரம்.
அதங்க கிடக்கு
கடுப்பாறதுக்கு ஒண்ணும் செய்யல. உங்களுக்கு என்னத்துக்கு கடுப்பாது தெரியுமா? உங்களால அந்த இடத்துல போய் அந்த பிள்ளைக்கு சாரி கட்டி விட இல்ல. அந்த அந்த பொறாமை.
பிள்ளை கதைக்காத வலுத்து போட தேவையில்லாம
அப்பா அவருக்கு நான் இன்றைக்கு தெளிவு கொடுக்குறேன். அவர் இதுக்கு பிறகுதான் இன்னொரு வீடு வழியே போய் அடுத்தவங்க வீட்டு கதையை கதைக்க மாட்டேன்.
அவர் அடுத்த வீட்டு கதையை கதைக்க இல்லையம்மா, அங்கிட்ட சமூகத்துக்குரிய கதையை கதைக்கிறேன், நாட்டுக்கு தேவையான கதையை.
அப்பா இது
எங்கட ஊர் பொம்பளைக்கெல்லாம் சாரியை கட்டி விட்டு கொண்டு இருக்கிறான். நான் அதைத்தான் சொல்றது.
ஏன் அடிக்க வேண்டிய எங்கட ஒரு பொம்பளை என்ன பிரச்சனை?
எங்க எங்கட வயசுக்கு நீ போய் அடிக்கலாமோ? என்ன இந்த இளந்தாரியன் என்ன இளந்தாரியன் என்ன என்ன
ஒரு இவ்வளோ வைக்க எங்கே போன சிந்தனை எங்கட ஏரியா போட்டு யார் யார் பொம்பளை ஊரை விட்டு கதைக்க முடியாது. அப்புறம் இந்த ஊருக்கு கதைக்கணும்.
ஒருத்தரோடா இல்லை லைன்ல விட்டு கட்டி கொண்டு இருக்கிறானப்பா. சாரி பைரவத்தி எரியுது எனக்கு பார்க்க.
என்ன வேறு சாரி கட்ட தெரியாது, தொடக்கூடாது.
அந்த பிள்ளை அம்மாக்கு பிரச்சனை இல்ல, அந்த தொடுற பிள்ளைக்கு பிரச்சனை இல்ல, உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
அதான் பிரச்சனை.
இல்லாட்டி வெளியில அந்த டிக்டாக் வழியா காய்ச்சி திரியுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை?
அதான் அதுதான். எங்கடா அந்த வெயில் கால் வலிக்கிற எங்கே தெரியுற
இன்றைக்கு ஒரு தண்ணி வாப்படாப்பா போட்டு வந்துட்டு
தண்ணி வாப்பா நின்றுக்கு. ஆ சாமத்திய வீடு எங்கே யாட்டு சாமத்திய வீடு அப்புறம் யார் என்ன வாட்டு?
அது மாதிரி இப்போ மேனேஜர் அது வெளிநாட்டு டீம்டா இங்கே மலிவண்டதுக்கு இங்கே வந்து செய்யணும்.
ஆ அப்போ இப்போ வெளிநாட்டுக்காரர் மலி பண்ணி இங்கே வந்து எல்லாத்தையும் செய்ய போகிறாங்களுக்கு.
எவ்வளோ கேட்டேன்
அங்கே மலி பண்ணி இங்கே வந்து எல்லாத்தையும் செய்ய போகிறான்.
அதான் காசை முழுக்க வாங்குறீங்களா வேணும் என்ன? அது அவ பொம்பளை வவுனி வேணா தெரியா?
யார் ஆக்கள்?
பொம்பளை வவுனியா அவர் கொழும்பு இங்கே யாழ்ப்பாணம் சரியா மண்டபங்கள் கொஞ்சம் கூட கிடக்கு.
ஆ ஏன் யாழ்ப்பாணத்தை செய்யணும்?
அடுத்த அது ஒரு அது சஞ்சான ஐயா வீட்டு சொந்தக்காரன் கொஞ்சம் இப்போ எல்லா ஜனம் வந்து நிற்கிற டைம் இல்லை. முழுக்க வெளிநாட்டு ஜனம் தான் அங்கே நின்றது.
ஓ சரி. ஓ என்ன
நான் சாப்பிட ஒரு அஞ்சூறுரூவா மொய்யை வச்சு போட்டு நான் வந்துட்டேனப்பா. உங்களுக்குன்னு தனியாக உழைக்கணும்ப்பா மொய் வைக்கிறதுக்குண்டு அஞ்சூறுரூவா
எவ்வளோ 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 சாப்பாடு ஒன்று என்ன விலை இப்போ?
தெரியல. அதோட நல்ல சாப்பாடுறா, பன்னீர் கறி கடலை.
குட்டாங்கு முன்ன மாதிரி ஆக்களானா வெளிநாட்டுக்காரர் வந்து இங்கே செய்யக்கூடாது.
ஏ
அறநூறு கொண்டாடுறது போய் அஞ்சூறு ஆசை எழுதுவாங்களோடா. நான் கேட்குறேன், நீ எழுதாம விட்டுருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இல்லை நான் முதலில் நூறுரூவா வைக்கிறாங்க.
இந்த பேர் போட்டு எழுது நீ.
ஓ அது வடிவ மூணு மூணு பேர் போட்டு அட்ரஸ் அட்ரஸ் என்ன சரி சரி அது இல்லை.
ஆ நல்ல விலாசம் அது சாதியம் போட்டுக்கலாம்.
நீ என்னடா என்ன இந்த காலத்தில் இருக்கிறீங்க நீங்கள்?
ஏ நான் அதை போடாம விட்ட நீ. ம்
அப்படி இல்லையடா. ஏன் முதலில் இருநூறுவா இப்போ அஞ்சூறுரூவா அவ்வளோ.
ஏ நான் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், இருநூற்றம்பதா போட்டுக்கலாம். நீ முதல்ல இருநூறு, இப்போ இருநூற்றம்பதா போட்டுக்கலாம்.
ஏன் நீ வெளிநாட்டுக்கார திரும்பி உங்களுக்கு வெக்கவா போகிறாங்க?
போடா விசரா விசர் கதை விசர் கதை.
இல்லை வெக்கவா போகிறாங்களா அவனுங்கள்?
அவன் கேட்டவனே காசு போட போகணும் அஞ்சூறுவான்னு.
நீ வேற அது காட்டு கீழே போட்டிருக்க. நம்ம இப்போ எதிர்பார்க்கப்படாது. நான் கோதாரி பேர் வீட்டை கவனிக்க இல்லாத பார்த்துட்டு போட்டதுக்கு அப்புறம் தெரியும்.
ஆ நீ யோசிச்சிருப்பா அப்புறம் என்ன போய் கேட்டுக்கலாம். ஐயோ தெரியாமல் போட்டேன் தெரியாமல் போட்டேன்னு.
போட்ட அப்புறம் அதில் இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க.
ம்
சரி அதை விடு. இது என்ன நடக்குது ஊர் உலகத்தில்? நீ பார்த்தனியோ ஏ மச மசான் இருக்கிற
என்ன என்ன பிரச்சனை? நிர்வாக கூட்டம் முடிஞ்சு, நிர்வாக கூட்டம் எல்லாம் உனக்கு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது.
அதான்டா நாலு சிவத்துக்குள்ளே இருக்கிறீர்கள். நிர்வாக கூட்டம் போனால் தவிசாளர் எழும்பி சண்டை பிடிக்கிறதும் அது இது ஒன்று தான் செய்வீர்கள்.
ஓ போகிற போகிற வேறு என்ன பிரச்சனை?
இதை விட வேறு என்ன செய்வீர்கள்? அடே யாரோ ஒருத்தன் வந்து
ஓ எங்கே
யாரோ ஒருத்தன் வந்து எங்கட ஊர் பொம்பளைக்கெல்லாம் சாரியை கட்டி விட்டு கொண்டு இருக்கிறான். நான் அதைத்தான் சொல்றது, எங்க எங்கட வயசுக்கு நீ போய் அடிக்கலாமோ?
ஏன்டா அடிக்க வேண்டிய எங்கட ஒரு பொம்பளை என்ன பிரச்சனை?
என்ன செய்து இளந்தாரியன் என்ன இளந்தாரியன் என்ன என்ன
இப்போ இவ்வளோ வைக்க எங்கே போன சிந்தனை எங்கட ஏரியா போட்டு யார் யார் பொம்பளையல் ஊரை விட்டு கலைக்க முடியாது. அப்புறம் இந்த ஊருக்கு கலைக்கணும்.
ஏடே நீ நினைக்கிற ஊர் இல்லைடா இது.
அப்போ
வந்தடாப்பா அது ஏதோ இந்த பியூட்டி பார்லரோ அந்த அதுகள் சம்பந்தம் ஏதோ ஒரு அதுதான்.
ஓ இந்த மேக்கப் சென்டர்கள். ஓ
அவன் ஒருத்தன் வந்து ஏன்னா உங்க ஊர்ல பொம்பளை இல்லை இல்லை ஏ என்ன அம்மாச்சி தானே எங்களுக்கெல்லாம் கட்டி விடுறவ, எங்களுக்கு மீன் கடை பொம்பளைகளுக்கு.
ஒரு இந்த கதையை எனக்கு விளக்கமாக சொல்லு, என்ன பிரச்சனை?
இது ஒரு பொடியனடாப்பா.
சரியப்பா கதையை சொல்லு நீ.
அவன் வாட்ட சாட்டவன் ஆம்புல அவன் வந்து கட்டி விடுறான், தூக்கி தாவணியா போடுறான்.
அப்பன்னு கிளு கிளு பார்த்தான் இருந்திருக்கும் என்ன. சரி அதை விடுமே சொல்லு, பிரச்சனை என்ன நடந்தது?
அது என்ன அப்படி எங்கட சனம் என்ன இந்த ஊர் எங்க போகுது?
ஒரு நல்லா கேட்குறேன், இந்த புருஷன் மேலே எங்கே போனவங்க இல்லாட்டி தேப்பன் மேலே எங்கே போனவங்க பச்சை மட்டை அடிக்கக்கூடாது, செம்புள்ளி கரும்புள்ளி குத்தணும்.
பச்சை மட்டை வட்டி அடிக்கணும், பச்சை மட்டை வட்டி அடிக்கணும்.
செம்புள்ளி கரும்புள்ளி குத்துறது தெரியுமா?
அது குத்தினா ஏ செம்புள்ளி கரும்புள்ளி செம் செம்புள்ளி போற செம்புள்ளி கரும்புள்ளி எல்லாம் அந்த காலம்.
குத்தி சந்தியில் ஒன்றை விட்டு விட்டா புருஷன் மேலே இருக்கு, வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. தேப்பனுக்கும் புருஷனுக்கும் குத்தினா சரி, எல்லா பிரச்சனையும் தீரும்.
இப்ப இதுல இருந்து இங்க வரைக்கும் அர்த்தம் பச்சை ஊத்துறான், இதுக்களுக்க குத்துறான், இதுகளுக்கு எல்லாம் குத்துறான். அப்ப செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி என்ன பிரயோஜனம்? பச்சை மட்டை வட்டி ரோட்டு நாட்டு ரோட்ல கட்டி வச்சு அடிக்கணும்.
சரி என்ன என்ன பிரச்சனை? ஒன்று பிரச்சனை சொல்லு.
நான் ஒருத்தரோடா என்ன லைன்ல விட்டு கட்டி கொண்டு இருக்கிறானப்பா. சாரி பைரவத்தி எரியுது எனக்கு பார்க்க.
என்ன வேறு எதுவும் சாரி கட்ட தெரியாது. எங்கே தியானவன் அவன் எங்கே தியான் மட் யாழ்ப்பாணம் தானே.
எனக்கும் தெரியல. யார் மலேசியா பிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
இது என்ன இளவடா இது?
அதான் ஊர்ல ஒருத்தன்
அவன் வந்து இங்கே என்னத்துக்கு அவ்வளோ கட்டி விடுறான்? வெள்ளக்காரன். அப்போ
மலேசியா வெள்ளையோட நீ
மலேசியான்னு வெள்ளக்காரன் ஆடா? மலேசியானா வெளிநாடு தானே?
அப்படியே
வெளிநாடு தானடா மலேசியா.
கருப்பன் வெள்ளக்காரன் அவனாடா முக்கியம் இப்ப.
ஆ அப்போ நான் ஆப்பிரிக்கன். அப்போ
ஐயோ அவனா முக்கியம் ஆப்பிரிக்காரன் இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா எங் எங்கடையில பையன் நோண்டிக்கிறான்.
அப்பன் கட்டு கட்டுன்னு கட்டுவான் நிற்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் போட்டோ போடுறது என்ன ஒரு சேர்த்து போட்டு வச்சுக்காங்க போட்டோ. எல்லாரும்
எல்லாரும் ஒண்டா கட்டணும் சார். இது என்ன கட்டணும்?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாரிகளை கட்டி கட்டி காட்டுறானப்பா. இதுகளும் ஏன்னு கை தட்டுதுகள், நடக்க விடுதுகள், சாரியை கட்டுறதை காட்டுதுகள்.
இல்லை எனக்கு விஷயம் விளங்க இல்லை. புறவாரன்
உடுப்பு மாத்திரம் தான் காட்டலாம், உடுப்பு மாத்திரம் வெளியில காட்டலாம்.
என்ன கேவலம் கட்ட செய்யல? அது என்னத்தில் ஆடுறாங்க?
சிக்ஸ் அதான் என்ன விலங்கு இப்படி போனா என்ன?
என்னத்தில் வந்தது காட்டு எனக்கு என்னத்தில் வந்தது?
நாங்க என்ன நியூ இந்த வயசுக்கு பார்த்துட்டு பிரயோஜனம் இல்லை. நான் சொல்றது நியூயார்க்கா யாழ்ப்பாணமா இதுல கேட்கிறேன்.
ஓ
ஊரு கொண்டு ஒரு மரியாவன கா எங்கட கலாச்சாரம்
அதங்க கிடக்கு. நீ ஜோக்கா யாழ்ப்பாணமா? நல்ல நல்ல பஞ்சடா இது.
அட விசரா யாழ்ப்பா யாழ்ப்பாணத்துக்கு வந்தா இனியே எழுதி கொண்டு திரிவாங்க இல்லை.
இது ஆட்டோக்கு பின்னாலே எழுதலாம் இதை.
யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு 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 அது இல்லை, ஒரு வெங்காயம் இல்லை.
என்ன இருக்கு? ஒற்றுமை இருக்குது, விளிமியம் இருக்குது.
நான் சொன்ன ரெண்டும் இருக்குது.
அப்போ என்ன? ஆ
அது அவன் அவன் வெளியில வடிவான புள்ளையிலண்டா யாழ்ப்பாணத்து தானே வாரானுங்கள் சொல்லுவாப்பா. இப்போ இது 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 என்ன யோ வடி இனியே இனியவன் வருவான்.
அதான் வந்துருக்கானவன்.
இனி ஒருத்தன் வருவானா பொம்பளை வா எடுக்க? நீ உனக்கு யார் சாரி கட்டி விட்டா கேட்பான் நீ.
இது இதுக்கவே இருக்கிறாங்கள்டா. அங்கட பிள்ளைகள கட்டை இல்லை ஊர்ல இருந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கார கிழவங்கள் இருக்கிறாள் கட்டை ஒட்டு சோழி ஆ
ஆ அதுக்கு தான் அங்கடையாக்கள் விடுற புள்ள. இந்த வெளிநாட்டு கலாச்சாரம் வந்து தான் கண்டவன் கலியவன் எல்லாம் வந்து கட்டி போட்டு போறான்.
கட்டி வச்சு விட்டு போக வேண்டியான்.
கல்யாணம் இல்லை சாரியும் விளங்க. இதை நாங்கள் இப்படியே விடலாமோ?
விடக்கூடாது.
என்ன செய்யணும், என்ன செய்யலாம்?
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் செய்வேன் நாங்கள். ஆண்கள் ஆண்கள் சங்கம் மட்டும் இல்லை உண்டு.
எந்த மகளிர் சங்கம் எல்லாம் என்ன செய்யுது?
ஓ அதை கேட்க மாட்டோம். எங்க அவங்கள கொந்தளிச்சுக்கலாம் தாடா அதுக்கு.
அதுகளும் கொந்தளிச்சு என்ன நினைக்கிறேன்டா. ஒருத்தட்ட கேள்வியும் கேட்காம அதுகள் அவன் வந்து கட்டி போடுவான்.
ஆ
இதுகளும் கட்ட இழி இழி பல்ல அழிச்சு கொண்டு போதுகள் கட்ட விளங்கையில.
ஆனால் ஒரு பக்கம் பார்த்தா ஒரு புள்ளியான செயல். அவங்க மகளிர் சங்கம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்து பெரிய அளவு கொந்தளிச்சிருக்கோம் மேடா.
யார் மகளே
கடைசியோ எங்கேம்மா போகிற?
வளர்ந்துட்டு வர்றாள் போறாள்ன்றா, நீ இங்கே போட்டு வாராளப்பா.
இல்லை வலிக்கிட்டு வர எங்கே போகிறாள் இல்லையா?
இப்படி இருந்தவள் சின்ன மூக்காலோட நாக்கால நக்கி கொடுத்து எப்படி வளர்ந்துட்டு பாரு.
எங்கே போங்க? ராக்கி விடுறேன், நான் ராக்கி விடுறேன், போங்க. வாரேன், காய்ச்சி போட்டு வர மாமாவோட.
வா வா உள்ள. ஏய் புள்ளியில புள்ளியில கவனம் ஆவல சரிதானே?
அம்மா அங்கே
உங்களோட இந்த வயசு தொறிச்ச வயசு கொண்டு சொல்லி கொண்டு எனக்கு அம்மாடா வய பொம்பளை பிள்ளைகளை இப்போ வளர்க்குறேன்டா வயிற்றுல நெருப்பு கட்டி கொண்டு இருக்கணும்ப்பா.
என்ன
சூ நித்திர உள்ள வேலை புரசர்றான இருக்கும்.
அது சரிடாப்பா. இப்போ இந்த பிரச்சனைனா கடும் பிரச்சனையாக போக போகுது. இப்போ உங்கட
ஏ இது இது பிரச்சனை ஆக்கணும், பிரச்சனை இல்லாட்டி பிரச்சனை ஆக்கணும்.
ஒரு பங்கட ஊருக்குள்ளே மாதிரி பிள்ளை இருக்குல்ல, இந்த வலிக்கிடுத்துற பிள்ளை.
இல்லை அதாவது பார்க்கெல்லாம் இதாக கிடக்கடாப்பா.
ஓ
இப்போ நான் என்ன யார் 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 யார்கிட்ட யாரை கேட்டு இதை செய்த, யாரை கேட்டு செய்தவ இவன்?
யாரை கேட்கணும்? யாரையோ கேட்டு தான் செஞ்சுருக்காங்க.
அடே எங்களை கேட்க தானே வேணும். நான் ஐடியா ஐடியா கண்டு இருக்கிறோம்.
உன்னை என்ன கேட்கணும்? உண்ட மனுஷன் கவனிக்கிறதுனவன் இல்லை உண்ட பிள்ளை கவனிக்கிறதுனவன்.
அடே அந்த கேட்கறது இல்லையடாப்பா.
அப்போ
ஒரு சனத்தை கேட்கணும், சனத்தை கேட்க
ஓ நீ ஒரு நான் பாருன்னு ஒரு அஞ்சாறு பேர் செய்கிற ஏற்பாட்டம் செய்வோம், அலுவல் முடிஞ்சுது.
யார் பெருசா செய்யணும்டாப்பா.
அப்போ ஏற்பாட்டம் செய்வோம்
செய்தாக்கண்ட வீடுகள் பொம்பளை பிள்ளை லிஸ்ட் எடுக்கணும் முதல். செக் நான் என்ன பழக்கம் பழகுதுகளை ஒரு ஒரு நானடா வட்டி போட்டு ஜெயிலுக்கு போவேன்.
லிஸ்ட் எடுத்து அப்புறம் ஓ போடுவார். அடே அதை விட வந்து பண்ண பெரிய பிரச்சனை ஆக்கிறாது இந்த பிரச்சனையை.
ஆக்கணும். இவன்கிட்ட சொன்னா இதில் காய்ப்பாளுங்க நாடாளுமன்றத்தில்.
எங்கே எங்கே அம்மா வலிக்கிட்ட?
ஐப்ரோ ஷேப் பண்ணிட்டு வரேனப்பா.
ஆ சரி, அவன்கிட்ட சொன்னால் கதைப்பா அது தலைமுடி வெட்ட போகுது, சலனு போகுது போல.
மேக்கப் பண்ணு
அவன்கிட்ட சொன்னால் கதைப்பாண்டா அவன் இந்த முதலும் காய்ச்சவன் இந்த டிக்டாக் செய்கிற புள்ளி எழுத எழுதல பெரியலாம் காய்ச்சவன் தான்.
அதுதான் சொல்றேன், இதெல்லாம் காய்ச்சி விட்டுருவாங்க. காய்ச்சா கொஞ்சம் பயம் வரும் இல்லையோ.
இவன் கிஷரன் மாதிரியும் காய்ச்சி விட்ருவான்டா அப்புறம் அது பெரிய பிரச்சனையாக போடும்.
சரி இப்போ வா, இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னா, இதை வந்து எங்க கதைச்சா உடனே நிற்பாங்க.
ஆ
வந்து அவ்வளோ பேரையும் நாட்டை விட்டு வெளியேற்றணும்.
உதனிப்பாட்டையிலாடா எங்கே அனுப்புறது?
கட்டினார்கள் அவ்வளோ பேரையும்.
இது என்ன ஒரு விசாரம் இருக்காது. இவ்வளோ நாட்டை விட்டு அனுப்புறோம்னா எங்கடா எங்கட நாட்டுக்காரர் எந்த நாட்டுக்காரர்?
ஐயோ எங்கட நாட்டை எங்க சரி நாடு வேணாம், எங்கட மாகாணத்தை விட்டாலும் எனக்கு வேண்டாம்.
சாவச்சேரியில் எழுதி விடுவோம். சாவச்சேரி மாகாணம் தானே, வேறு மாகாணம் தானே சாவச்சேரி.
நான் நான் சொல்ற வழியா
இல்லை ஆனரவு நம்ம வேறு மாகாணம் நினைக்கிறேன். என்ன
கேட்காது. நான் என்ன சொன்னேன்னா, இவைக்கு ஒரு பாடம் கிடைக்கும். நாளைக்கு இன்றைக்கு விட்டா நாளைக்கு வேற ஏதாவது கட்டி விடுறேன்னு தருவான்.
அடுத்து
விளங்குதான் உனக்கு, விளங்க உனக்கு இல்லை விளங்கு.
ஏன்னா விலங்கு தான். ஆனால் அது கொந்தளி கொந்தளி பண்ணாங்க.
ஆ இது இது நாங்கள் இப்போ ஆரம்பத்துல இதை நாங்கள் அறுத்த வேண்டாம் தான் சரி.
சரி, ஒரு சிக்கல் விடக்கூடாது.
ஓ என்ன செய்யலாம்?
மகளிர் அமைப்பு கடிதம் கடிதம் அடி பண்ணாங்க.
ஓ
சரி, நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஆண்கள் அமைப்பு சங்கம் ஒன்று சங்கத்தை இருக்கக்கூடாது, இருக்கு இருக்கு அப்படியா?
சொந்தக்காரன் இப்போ தலைவராங்க.
யாருன்னு தெரியல எனக்கு.
அந்த வயசானவடா பூ மேக்கப்பில் காது வரைக்கும் இங்கே வச்சு ஏழு எட்டு இருப்பான்.
அப்பாவோ
அதான் தலைவர். புள்ள நீ என்ன புள்ள, நீ என்ன என்ன நினைக்கிற? இந்த ஊரை பற்றி என்ன நீ நினைக்கிற?
எது அங்கிள்?
இதான் அந்த நீ என்ன முதல் பார்க்குறது நல்லா வளர்த்து வச்சுக்கோ. இன்னும் வெளி உலகத்துல உங்கள் பார்க்கக்கூடாது.
சி பிள்ளையார் அவன் நான் சொல்லி தான் வளர்த்துக்கிறேன் அவளுக்கு. அம்மா இதெல்லாம் ஒரு தேவையில்லாத வேலை. அந்த மேக்கப்புக்கே நான் சொன்னான் போகாதீங்க போகாதீங்க ஒன்றும் டே போகுது, இனிமேலும் போகக்கூடாதும்மா சொல்லிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம். என்ன இதெல்லாம் தேவையில்லை. முந்தைய அம்மாக்கள் அக்காக்கள் அக்காக்கள் எல்லாம் முதல் போட்டோவ்வளோ இல்லையே, அவ்வளோ இந்த பிள்ளைகளும் வளர்ந்துட்டு.
கைப்பமா கடலமா கயிறு இல்லையோ கூட வீட்டை இல்லை. இந்த இது கண்டு நீங்க பார்க்கல இல்லையோ? இந்த என்ன யாரையும் சொல்றாரா பாக்குறேன்.
ஓ, அதுக்கு என்ன இப்ப? அது நல்லதுதானே, என்ன பிரச்சனை உங்களுக்கு எல்லாம்?
என்ன என்ன அவருக்கு எத்தனை வயசு, உங்களுக்கு எத்தனை வயசு, என்ன எத்தனை கதைக்கிறீங்க?
அப்பா நீங்க சும்மா இருங்க, கொஞ்சம் பொறுங்க அப்பா, பொறுங்க.
ஆ என்ன என்ன அப்படி கதைக்காதீங்க, கதையக்கூடாது அப்படி இல்லை.
இதுதான்
பெரியாக்களோட
இல்ல
இதுதான் உனக்கு என்ன தெரியாது.
பெரியாக்களோட அப்படி கதையக்கூடாதும்மா.
நான் சொல்றேன், இதுதான் இப்ப
பெரிய அப்பா பெரியாக்களுக்கு ஒரு விஷயம் விளங்கலன்னா சொல்லி கொடுக்கணும் அப்பா. இருங்க,
யாரு நீங்கள் எங்களை சொல்லி தர போறீங்க? நீங்கள் எங்களை சொல்லி தர போறீங்க.
என்ன சொல்லிக் கொடுக்க போறீங்க நீங்கள்?
சரியா யாரும் சொல்லலாம் அங்கிள், பெரியவங்க தான் சின்னவங்க தான் இல்ல.
இல்லை, இந்த ஊரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இந்த ஊரை பற்றி உனக்கு என்ன தெரியும்? எனக்கு எனக்கு நல்லா தெரியும்.
இல்ல
இந்த இந்த அளவுல இருப்பா இவன் இவன் சரிதானே?
ம் ம்
தலையில சூக்கேஸை வச்சுக்கொண்டு உண்ட ஒரு கையை பிடிச்சு கொண்டு அந்த பாலத்தால கடந்து போனவன் தொண்ணூறாயிரம்
ம்
அதெல்லாம் முடிஞ்ச கதையில அதெல்லாம் தெரியாடா.
தெரியுமா?
அதுதான்
அது
இல்ல
நான் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு தான் இருந்தேன் நீங்க எல்லாம் ரெண்டு பேரும் கதைச்சதே. இல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி,
உங்களோட வைஃபையோ இல்லாட்டி உங்களோட பிள்ளையோ புடிச்சு வச்சு சாரி கட்டுறானா?
இல்ல மனுஷன் சொல்றாரு என்னது
அது புள்ளதானே புள்ள, அது என்னண்டம்மா அது அப்படி அவன் செய்கிறது?
இல்ல நீங்க இப்ப அப்பா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க நீங்க.
ஆ அப்படி செய்யல, அது அப்படியெல்லாம் செய்ய முடியல.
அவனா போறோம்
அது என்ன ஒரு கதை?
இந்த மகளுக்கு நான் நான் கிளாஸ் எடுக்கிறேன் போறோம்.
ஆ
அது நான் என்ன சொல்றேன்டா, அப்ப நான் உனக்கு தெரியும், இந்த இந்த கட்டின புள்ளிகளுக்கு அவனை தெரியும் முதல்ல சொந்தமா இல்லை மற்ற நம்ம அது முதல்ல
அந்த புள்ளைக்கும் பிரச்சனை இல்ல, அந்த பிள்ளைண்ட வீட்டாருக்கும் பிரச்சனை இல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதான் பிரச்சனையம்மா.
முதல் ஒரு பொடியை எப்படி தொடலாம் அதான் சொல்லு முதல்ல.
அது அந்த புள்ளைக்கு பிரச்சனை இல்ல, அப்புறம் மூன்றாவது நபர் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதா இப்ப
அது கட்ட போறவன் தான் தொடரலாம்.
அதுதான் சரி.
கேள்விங்க.
இதைத்தான் எல்லாரும் இப்ப கதைக்கிறோம்.
இது புள்ள விளங்காம நிற்கிறாள் என்னம்மா அது அவள்கிட்ட வயசு பிள்ளைகளான இதெல்லாம் செய்கிறாளவே.
அதுதான் சொல்றேன். அவ இவளுக்கு விளக்கம் இருந்தா தான் அது புள்ளைன்னு தெரியும்.
இவளும் வந்து அப்படி அப்படி இல்லையம்மா, அது அப்படி இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு ஆம்பளை தகப்பனுக்கு பிறகு பிள்ளைகளை தொடுறான்னு புருஷனா தான் இருக்கணும். அதை விட்டுட்டு கண்டவன் கடையெல்லாம் தொடக்கூடாது.
அது அந்த புள்ளைங்க அம்மாக்கு பிரச்சனை இல்ல, அந்த தொடுற புள்ளைக்கு பிரச்சனை இல்ல, உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
அதான் பிரச்சனை.
இல்லாட்டி வெளியில அந்த டிக்டாக் வழியா காய்ச்சி திரியுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை?
அதான் அதுதான் அதுதான் அம்மா பிரச்சனை.
அதுதான் டிக்டாக், அதுதான் அதுதான் இவளைய மாத்துறது.
வளர்ப்பு சரியில்லை. நல்ல வளர்ப்பு வளர்த்தா இந்த பிரச்சனை இல்லை.
கடவுள் சொல்றான் இல்ல, கடவுள் சொல்றான்ல, இவனுக்கு ஒரு மரியாதை இருக்கு.
வளர்ப்பு சரியில்லை.
என்னடா என்னடா கௌரவம் மரியாதையில பற்றி தெரியாது.
எல்லாருக்கும் மரியாதை இருக்குதான். ஆஹ்
நாங்கள் ரோட்டுக்கு நடந்து போனா மரியாதை ஒரு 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 கும்பிட்டு போட்டு தான் போவோம் ஜனங்க.
உம் உங்களுக்கு முன்னுக்கு கும்பிடுறாங்க, பின்னுக்கு என்ன கதைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா?
அவ எதுக்கு எடுத்தாலும் பண்றது வாய்க்கு வாய் எதிர்த்து பேசிக்கிறாங்க.
அது என்ன அப்படி கதைக்காதே அம்மா, அப்படி கதையக்கூடாது. என்ன பழக்கம்?
அப்பா நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் அவருக்கு தெளிவுபடுத்துறேன்.
ஆ அம்மா இல்லாத பிள்ளைய எப்படி வளர்த்துறான் நான்?
சரி விடு, ஒரு பொறு. இப்ப நான் என்ன சொல்றேன் சொன்னா, நீ சரியன்றியோ
என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான் அப்பா. அது இல்ல விலங்கு.
என்ன சரி என்ன பண்ண என்ன
இப்ப நீங்க அந்த காலத்துல இருக்கீங்க, நவீனம் எவ்வளவு வளர்ந்துட்டு நம்மட மக்களும் எவ்வளவு வளர்ந்துட்டாங்க, எவ்வளவு வேலைகள் செய்யறாங்க.
நவீனம் வளரட்டும் அம்மா, என்னண்டாலும் வளரட்டும்.
அந்த காலத்துல நீங்க வெளியில வேலைக்கு விட்டுனீங்களா பண்டுகளை? இல்ல இல்ல.
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல பொம்பளை ரெண்டா தட்பாளவ இருந்து தச்சு கொண்டிருப்பாளவ அந்த என்ன பா பின்னு வாழவ நீத்துப்பட்டி பின்னு வாழவ
எல்லாம் பண்ணம் பின்னுங்கள், அதுதான் பொம்பளை. இப்போ அதெல்லாம் விட்டுட்டீங்க, ஒன்றும் இல்லை.
ஆஹ் அதெல்லாம் செய்வாங்க.
அதெல்லாம் செய்யும் கோபு. அதுதான் உங்களுக்கு வேலை.
அதுல வர்ற வருமானம் என்னத்துக்கு காணும்? இப்ப பாருங்க, பொம்பளை பிள்ளைகள் எல்லா வேலையும் செய்யற இடத்துல ஆம்பளைகளுக்கு சரிசமமா எல்லா வேலையும் செய்யுதுகள்.
செய்ய விட்டது
ஆறு மணியில ஏழு மணியா இருக்கட்டும் எட்டு மணியா இருக்கட்டும் எவனோ ஒருத்தன் கம்பெனில போயிருந்து வேலை செஞ்சுட்டு வருதுகள்.
அதான் பிரச்சனை. அப்படி எல்லாம் விட்டுட்டீங்களோ, நாங்கள் உழைக்கிறோம். சரி சரி, பொறுங்க பொறுங்க, சத்தம் போடக்கூடாது, சத்தம் போடாங்க, சண்டை நினைக்க போகிறாங்க.
நீங்க என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்களா அவங்களுக்கு? அப்பா நீங்க அமைதியா இருங்க கொஞ்சம். இவருக்கு நான் இன்றைய கதை சொல்றேன். ஆஹ் சொல்லுங்க, நீங்க என்ன ஒவ்வொரு பிள்ளைகளையும் போய் வீட்டு வாசல்ல கொண்டு இறக்கிட்டு ஏத்திட்டு திரியுறீங்களா? இல்ல தானே. இல்லாட்டி அந்த பிள்ளைகள் வேலைக்கு போயிட்டு வந்து கொடுக்குற சம்பளத்துல நீங்க வாழ்றீங்க வீடுகள்ல. இவ்வளவு கதைக்கிறீங்களே, அந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு தொழிலை கத்துக்கொண்டு அதுல டெவலப் ஆகட்டுமே, உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை?
அது தொழிலை கற்றுக்கொள்றது சரி, உதுக்குதோ தொழில் இதுதோ உது உது குது உது செய்கிறதுக்கு அம்மா வேறு எதுவும் செய்யலாம்.
ஏன் அது ஒரு தொழில் இல்லையா?
எனக்கு வாயில வேறு எதுவும் மேலே போது போனாங்கள நீ.
உங்களுக்கு அம்மா சொல்லித்தரீங்க.
டிமாண்ட்ல இருக்கிற தொழில் வந்து பியூட்டிஷியன்ன்றது. அந்த தொழில்ல ஏதோ ஒரு முன்னேற்றம் காண தானே வேணும்.
அதுதான் பிரச்சனை.
ஒரு கை இப்போ ஒரு ஒரு கையோட கடவுள் படைச்சிருக்கிறான், ஒரு கை இந்தியா நிக்குது எல்லாரும். அப்ப என்ன செய்யறது சொல்லுவா?
இவ் இவ்வளவு கதைக்கிறீங்களே, இப்ப அந்த பொடியன் உங்களுக்கு சாரி கட்டி விட்டது பிள்ளைன்னு சொன்னா, இப்ப நான் போட்டிருக்க உடுப்பு தொடக்கம், நான் போட்டிருக்க ப்ராடக்ட்ல இருந்து எல்லாமே படியல் செஞ்சதுதான். அதெல்லாம் கேட்கவே வரல நீங்க.
உங்கள் சும்மா பிள்ளை என்ன அப்பாட பேச்சு வாங்க நீ சொல்லிக்கிறாங்க.
அப்பா அப்பா நீங்க சும்மா இருங்க.
பேக்கு பேக் ஆட்டாத.
பொம்பளைகளுக்கு வந்து பொம்பளைகள் வடிவா இருந்தா பொறாம. அதனாலதான் பொம்பளைகள் போடுற எல்லா உடுப்புல இருந்து மேக்கப் ப்ராடக்ட்ல இருந்து எல்லாத்தையும் ஆம்பளைகள் வந்து வடிவமைக்கிறாங்க. அதை கேள்வி கேட்க ஏன் பொம்பளைகள் போற உடுப்பு முதற்கொண்டு?
அது வெளிநாட்டு அது வெளிநாட்டுல வெள்ளைக்காரர் செய்யறதாம்மா.
அப்ப சொல்லுங்களேன்டா, அப்ப ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளையும் போய் பொம்ப ஆம்பளைகள் தைக்கிற உடுப்பை போடாதீங்கன்னு சொல்லி.
சும்மா இருந்தோண்டு
அதை சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் வாய் இல்ல.
எங்களுக்கு அடிவயிறு பத்தி எரியுது, இன்னொருத்தன் வந்து கை வைக்கிறாங்கன்னா கடுப்பா இல்லை இருக்குது.
உங்களுக்கு கடுப்பாறதுக்கு ஒண்ணும் செய்யல. உங்களுக்கு என்னத்துக்கு கடுப்பாது தெரியுமா? உங்களால அந்த இடத்துல போய் அந்த பிள்ளைக்கு சாரி கட்டி விட இயல. அந்த அந்த பொறாமை.
பிள்ளை கதைக்காத வெளுத்து போட தேவையில்லாம சொன்ன.
அப்பா அவருக்கு நான் இன்றைக்கு தெளிவு கொடுக்குறேன். அவர் இதுக்கு பிறகுதான் இன்னொரு வீடு வழியே போய் அடுத்தவங்க வீட்டு கதையை கதைக்க மாட்டேன்.
அவர் அடுத்த வீட்டு கதையை கதைக்க இல்லையம்மா, அங்கிட்ட சமூகத்துக்குரிய கதையை கதைக்கிறார்.
அப்பா இது
நாட்டுக்கு தேவையான கதையை. உள்ள போ முதல், நான் சொல்றேன் உள்ள போ.
இல்ல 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 ஐயோ நீங்க குடும்பம் கதைங்கப்பா. நீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்திகள் ஒரு கூப்பிட்டு வச்சு இந்த புள்ள இவ்வளவு இதுல வந்து ஒரு வயசான என்ன வச்சு இந்த அளவுல இருந்தவன்ட்ட இந்த நான் இங்க வீட்டை வரைக்கும் இந்த அளவுல இருந்தவன்
எல்லாரும் அந்த லெவலே இருக்க மாட்டாங்க, ஒரு நாள் வளரத்தான் செய்வாங்க.
ஐயோ சரி சரி சரி, அவர் கதைக்க திருப்பி கதைக்காதேங்கோ, கதைக்க வேண்டாம்.
அப்பா திருப்பி கதைக்க இல்லை, அவர் கதைக்கிறது பிள்ளைன்றதை நான் அவருக்கு சொல்றேன்.
சரி திருப்பி கதைக்க வேண்டாம். அந்த சண்டை என்னைக்கு போகுது சனம்.
இல்லடா சரி வரா சரிப்பட்டு எனக்கு தெரியல, நான் போறேன், நீ இந்த புள்ளைய வச்சு பாட எனக்கு தெரியல, ஒன்றும் கதைக்க நான் விரும்பல, போங்க.
டேய் டேய் எங்கே போற? பின்னே ஒரு அவா இருக்கா கோயிலடிக்கு, கோயில் அடிக்கிற அவா.
என்னதுக்கு
அவனுக்கு எத்தனை வயசு? அவனுக்கு ஊர் ஊராவே சொல்ல போறான். இதை வா முதல் வந்துரு வா. இப்போ அவன் சொல்லி கொண்டு தெரிய போறான் எல்லாருக்கும். மணி இந்த புள்ள வேகாட்டுது, அது ஒரு குழப்படி கட்டாக்காளி. உனக்கு எனக்கு எத்தனை வயசு, அவனுக்கு எத்தனை வயசு, உங்களுக்கு எத்தனை வயசு? அந்த காலத்தில் உங்களோட அம்மா இப்படி வாழ்ந்தவ, அக்காக்கள் இப்படி வாழ்ந்தவன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு வார்த்தை நான் சொன்னால் போய் இருப்பினா மூலேக்க எல்லாரும். ஆ எதிர்த்து கதைக்கிறீங்க நீங்கள். இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு? இருபத்தி நாலு வயசு தான். எதிர்த்து கதைக்கிறீங்க. சொன்னால் சொல்லி இருக்கணும். ஆ பேசாமல் இருக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இவன் கதையக்கூடாது.
அப்பா இங்க எதிர்த்து கதைக்கிறேன் அது இதுண்டு எதுவும் இல்லப்பா. நான் கேக்குறேனே, இவ்வளவு நாள் இந்த டிக்டாக்ல கதைச்சு கொண்டு திரியிறாங்க தானே இந்த பொம்பளைகள் எல்லாம். இவங்க இந்த செம்மணியில ரேப் இதெல்லாம் நடந்தது, எவ்வளவு ஒருத்தி வந்து அதுக்காக கதைச்சாலா? இல்ல இல்ல, இப்ப அவங்களோட பிசினஸ் போயிருமாட்டாக்காண்டி கதைக்கிறாங்க. அடுத்து என்ன சொன்னீங்க?
அது அவை என்ன சொல் தொழில் அது அதெல்லாம் நான் கதைக்க வர இல்லை பிள்ளை. நீங்கள் ஒழுங்கா இருந்தால் சரி.
அப்பா மாற வேண்டியது நாங்க இல்ல, நீங்க தான் மாற வேண்டியாக்கள்.
சரியோ? அப்போ யாரு என்ன மாறுறது நாங்கள்?
நீங்க இன்னும் அந்த காலத்துல இருக்கீங்க. உங்களோட மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் மாத்துங்க. நீங்க இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி பிழை பிழைன்னு சொல்லி கதைச்சு கதைச்சு போட போட அது வளர்ந்துட்டு தானே போகுமே ஒழிய அது அமர்ந்து போகிற ஒரு விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்தை நாங்க திருப்பி திருப்பி கதைக்க தான் அது வளரும். அப்பா ஃபர்ஸ்ட் அதை மாத்திக்கோங்க.
சரி, இப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இப்போ நாம் மாறணும், எங்கிற சமுதாயம் மாறக்கூடாது, அப்படித்தானே?
அதுதான் நீங்க மாறுங்க ஃபர்ஸ்ட், உங்களை நீங்க மாறுங்க.
அதான் நானும் அதான் நானும் இந்த சாரி கட்டி விடுற மாதிரி இந்த மாதிரி இருந்ததை கட்டி விடுறானோ அதில் பார்த்தோன்னு இந்த கண்ட கடியில் பார்த்து கொண்டு திரியணும்.
அப்படி உங்களை மாத்தும் போது சமுதாயம் மாறும் தண்டப்பாட்டுல. அப்ப அந்த அந்த கதையில இருந்து வெளியில வாங்க. இதை மாத்துறதை விட்டுட்டு ஊர் உலகத்துல மாத்துறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு, அதெல்லாம் பிடிக்காதீங்க.
ஆ அதான். ம்
இந்த ரோட்டு வழியா அந்த படியினால் காவாலி குடிச்சு கொண்டு வர்ற பொட்டைகளுக்கு நக்கல் அடிச்சு கொண்டு திரியிறாங்க. அதை யாராவது கேக்குறீங்களா?
அதுகளெல்லாம் கேட்கலாம், அதெல்லாம் அவனோட சொந்த பிரச்சனை.
ஒரு பொம்பளை புள்ள பன்னெண்டு மணிக்கு பிறகு இந்த இந்த ஊர்ல வந்து வெளியில போய் தெரியலுமா?
குடிக்கிறத குடி தெரியாதவங்க ஏன் தெரியுங்க? பிள்ளைகள் முந்தி ஆறு மணிக்கு அப்புறம் வெளிக்கிடக்கூடாது.
தெரியலுமான்னு கேக்குறேன் நான்.
பொம்பளை பிள்ளைகள்
அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்காதீங்க.
அம்மா சத்தம் போடக்கூடாது. பொம்பளை பிள்ளைகள் ஆறு மணிக்கு பிறகு கேட்ட விட்டே போகக்கூடாது. முந்தி அதுதான்
எவ்வளவு நாளைக்கு பொம்பளை பிள்ளையில வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வைக்க போறீங்க கேக்குறேன்.
வீட்டுக்குள்ளேயான் இருக்கணும். பொம்பளை பிள்ளைன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறா நல்லது.
ஏ ஆம்பளைகள் மட்டும்தான் வெளியில போய் இந்த உலகத்தை பார்க்கணும், எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் இருக்கா இல்லையே?
இப்போ திருப்பி திருப்பி கதைக்க போறீங்களா என்னோட?
திருப்பி திருப்பி கதைக்கலப்பா. ஒரு மனுஷனுக்கு கொண்டு விளங்காட்டி அதை தெளிவுபடுத்த வேண்டியது என் அப்பான்னா நான் தான் தெளிவுபடுத்தணும்.
ஆ போங்க, போய் பார்க்குற வேலையை பாருங்க.
அதை
பிள்ளை இப்படியே காய்ச்சி கொண்டு இருந்தாலும் ஊருக்குள்ள நான் தலை காட்டிடாது. உண்ட வயசுக்கு நீ அவனோட காய்ச்ச கதை புள்ள சரியோ? நானே நீ என்ன போய் சந்தியில் சபையில நின்று கதைக்கிறது அது புள்ள இது புள்ள என்ன கதைப்பேன். உண்ட பிள்ளையை வேகாட்டி வந்துட்டு இந்த பிள்ளையை போய் திருத்தன்னு சொல்ல மாட்டாங்களா? கூட்டத்தில் வச்சு கூட்டத்தில் வச்சு சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? ஆ ஆ போ பேச்சு வாங்காத இவனோட சும்மா.
சொல்லுங்க, என் புள்ள கதைச்சது சரிதானு சொல்லுங்க. அப்பா நான் சொல்றத கேளுங்க.
ஆ
உங்களையோ உங்களோட ஜெனரேஷன்ல இருக்கிறாக்களையோ மாத்த முடியாது.
மாற்ற வேண்டாம் உங்களை.
எவ்வளவு சொன்னாலும் எரும மாட்டுக்கு மேல மழை பெய்யற கணக்கா நீங்க செய்யறதான் செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க என்னண்டாலும் செஞ்சு தொலைங்க.
இதுதான் இதுதானம்மா சரி.
இனி நான் உங்களுக்கு எதுவும் சொல்ல போறது இல்ல.
போங்க போய் சமைங்க, போய் அந்த வேலையை செய்யுங்க போங்க. உங்களை சமைக்கிறதான் சரி. திருப்பி திருப்பி கதையை கூடான்றான். சத்தம் போடாம போய் பார்க்குற அரிசியை கழுவி அரிசியை போடுங்க. என்ன இல்லை உங்க மிளகையெல்லாம் கிடக்கல, அடுத்து சமைக்கிற வேலையை பாருங்க. இவள் கதைக்கிறத பார்த்தா அவ்வளோ இந்த பக்கம் பார்த்தா நியாயமே தான் கிடக்கு. அவ்வளோ காலத்தான் அதுகளும் இப்படி இருக்குது. மாறுத்தாயம் சே புது விடையிலாது, இவே எப்படியே விடையிலாது. ஆறு மணிக்கு முன்னே கேட்டலை போட சொல்லி சட்டத்தை கொண்டு வரணும். முதல் பொம்பளை பிள்ளைகள் வெளிக்கிடக்கூடாது. ஆறு மணிக்கு பிறகு வேலையை போனால் மூன்று மணி நாலு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம். சட்டத்தை கொண்டு வரணும்.